ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.
அச்சச்சோ பிரபு, உங்க பாருங்க, ஒருத்தர் மேல ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்க. ஐயோ, செத்துட்டாரோ என்னமோ தெரியலையே, கீழே கிடக்குறாரு.
ஓடி வாங்க ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, என் மேல கார் ஏத்தி கொல்ல பாக்குறாங்க.
சுச்சோ அண்ணா எந்திரிங்க அண்ணா, நான் ஒன்றும் வேணும்லாம் உங்கள் மேலே கார் ஏற்றல அண்ணா, எந்திரிங்க எந்திரிங்க.
கார்ல தானே வர்றீங்க, என்ன ஏரோப்ளேன்ல வர்றீங்க? ரோட்ல யாரு போறாங்க வராங்கன்னு தெரியாதா? காருக்குள்ள ஒரு பொண்ணு இருந்தா போதுமே, ரோட்ல போற ஜனங்கள்லாம் உங்களுக்கு கண்ணே தெரியாதே. ஆ, இப்படியா கொண்டு வந்து மேல கார் விடுவீங்க? பார்த்தா படிச்ச மாதிரி இருக்கீங்க, வசதியான ஆளு மாதிரி இருக்கீங்க, அதனாலதான் இந்த வேலையெல்லாம் பண்றீங்களா?
அண்ணா அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, அந்த மாதிரிலாம் கிடையாதுண்ணா. நான் கவனமாக தான் வந்தேன், நீங்கள் தாண்ணா சட்டுன்னு குறுக்க வந்துட்டீங்க. என்னால் பிரேக் போட்டனால தான் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு, இல்லைன்னா இன்னும் தூக்கி அடிச்சிருக்கண்ணா. அண்ணா அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, உங்களுக்கு என்ன செலவாகுதோ அதை நானே பார்த்துக்கிறேன்.
இதே வேலையா தான் இருப்பீங்களா அந்த பணக்காரவங்களாம்? இரு, இப்பயே எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கூப்பிட்டு உன்னை என்ன பண்றான்னு பாரு.
அண்ணா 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 மன்னிச்சிருங்கண்ணா, அவர் வேணும்னு பண்ணலண்ணா, அவர் நல்லா தான் பார்த்து தான் ஓடிட்டு வந்தாரு. உங்களுக்கே தெரியும் தானே, ஏன்னா இப்படி பேசுறீங்க? எதுவும் தப்பா பேசாதீங்கண்ணா. அண்ணா கொடுக்குற காசு எல்லாம் வாங்க, எங்க கூட ஆஸ்பத்திரிக்கு. நான் வேணா கூட்டிட்டு போய் எல்லாம் சரி பண்ணி அனுப்பி விடுறேன். அவர் எதுவும் சொல்லாதீங்க, யாரையும் கூப்பிடாதீங்க.
இங்க பாருப்பா, இந்த பொண்ணு மூஞ்சி கோசரம் விடுறேன், தேவையில்லாம இனிமே ரோட்ல இந்த மாதிரிலாம் வண்டி ஓட்டிட்டு அலையாத, புரியுதா? ஆ, இதோ லைட்டா அடின்றனால பரவாயில்ல, உயிர் போயிருந்துச்சுன்னா என் குடும்பமே கஷ்டப்படுற குடும்பம், அந்த குடும்பத்தை யார் பாப்பா?
அண்ணா நான் வேணும்னு பண்ணலண்ணா, டக்குன்னு நீங்கள் முன்னாடி வரவும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தெரியாது தெரியாது, உளுந்ததுக்கு அடிப்படுறதுக்கெல்லாம் காசு கொடு, நான் கிளம்புறேன்.
அண்ணா வாங்கண்ணா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் சரி பண்ணி விட்டு காசு என்னவோ அதை தரேன்.
அதெல்லாம் நீ ஒன்றும் எனக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போக தேவையில்ல, காசு கொடு, நான் போய்க்கிறேன். காசு கொடு, ஐம்பதாயிரம் காசு கொடு.
அச்சோ, ஐம்பதாயிரமா? அண்ணா அண்ணா அவ்வளோ காசுலாம் நாங்க எங்கண்ணா போவோம்? இது சும்மா லைட்டா சின்ன காயம் மாதிரி தானே இருக்கு. ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் வாங்கிட்டு விட்டுருங்க, நாங்க போறோம்.
என்ன ஐயாயிரம் பத்தாயிரமா? ஏமா பொண்ணு, இதே வந்து உன் மூஞ்சிக்கோசரம் தான். நீ என்ன இப்படி சொல்ற? யார் இது, உன்னோட லவ்வரா புருஷனா? இந்த ஆளை காப்பாத்துறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கியா? ஆ, அப்ப என் உயிர் போயிருந்தா என் குடும்பத்தை யார் காப்பாத்துவா? ஐம்பதாயிரம் ரூபா கேட்டு தரத்துக்கு என்னமோ ஐயாயிரம் பத்தாயிரம் பிச்சை காசு போடுறீங்களா நீங்க எனக்கு? நான் கா கேட்ட காசை கொடுத்தா நான் யாரையும் கூப்பிட மாட்டேன், இல்லைன்னா வச்சு பஞ்சாயத்து வச்சிருவோம் பார்த்துக்குங்க.
ரம்யா அமைதியாரு. அண்ணா நீங்கள் கேட்ட காசு உங்களுக்கு நான் தரேண்ணா, நீங்கள் எதுவும் பிரச்சனைலாம் பண்ணாதீங்க.
அது அது கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, நான் கிளம்புறேன்.
அண்ணா இந்தாங்கண்ணா, இதில் நீங்கள் கேட்ட காசு இருக்குது, வாங்கிக்கோங்க.
கரெக்டாக ஐம்பதாயிரம் இருக்குமா? அப்புறம் அங்கே போனாலாம் எதுவும் பண்ண முடியாதுப்பா, அண்ணா ஆஸ்பத்திரிக்கு போகணும், இது வேறு கை கால்லாம் ஒரு மாதிரி ரொம்ப வலியாக இருக்குது, ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும், அதுக்கு தான்.
ஆ அண்ணா ஐம்பதாயிரம் கரெக்டாக இருக்குது, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை பண்ணாதீங்க.
நான் என்ன பிரச்சனை பண்ணுறேன்? சரி சரி, நான் கிளம்புறேன்.
பிரபு ஏறுங்க, வண்டியில இருங்க, போலாம். ஏன் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க?
எல்லாம் ஒன்னால தான். நான் கேட்ட விஷயத்த நீ கொடுத்துருந்தீங்கன்னா நானும் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக கார் ஓட்டிட்டு வந்திருப்பேன். காரில் உட்காந்துட்டு எவ்வளோ சண்டை. ஆ, இப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி நில்லு. எல்லாத்துக்கும் காரணம் நீதான் நீதான் நீதான்.
நான் என்ன தப்பா பண்ண? நான் பேசிட்டு தானே வந்தேன். உங்களுக்கு கண்ணு சரியா தெரியலனா நான் என்ன பண்றது? வந்து அந்த ஆள் மேல மோதிட்டு எனக்கு ஐம்பதாயிரம் தண்டம் கட்டுறீங்க.
கூட கூட நல்லா வாய் பேசுற ரம்யா, நல்லா வாய் பேசுகிற. இன்னைக்கு ஐம்பதாயிரம் எனக்கு தானே தண்டனை லாஸு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
நான் ஒண்ணும் கூட கூடலாம் பேசல, நீங்க சொன்னதுக்கு பதில் சொன்னேன், அவ்வளவுதான். வாங்க பிரபு, ஏன் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம். அப்புறம் என்ன பண்றது? வீட்டுக்கு வேற போகணும், லேட்டானா அம்மா வேற திட்டுவாங்க. வாங்க கிளம்புங்க.
ஆமாம், இதை தவிர உனக்கு என்ன தெரிஞ்சிட போகுது? வேறு ஏதாவது வித்தியா வித்தியாசமாக சொல்ல போறியா? சொல்லு பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் சீக்கிரமாக போகணும், பக்கத்தில் வராத, அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க. உன்னை நான் கல்யாணம் பண்ணி என்ன தான் பண்ண போகிறேன்னு தெரியல.
தெரியல உங்களுக்கு? தெரியல. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவீங்க? நான் சோறாக்கி போட நீங்க சாப்பிட்டு போவீங்க, தான் நடக்கும்.
அடாடாடா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரி, அமைதியாக ஏறி காரில் உட்காரு, கொண்டு போய் விட்டுறேன்.
அந்த பயம் இருக்கட்டும். நம்ம தான் தேவையில்லாம பண்ணிட்டோம், அவரை கோவப்படுத்திட்டோம். பாரு எப்படி உருன்னு தூக்கி வச்சு ஓட்டிட்டு இருக்காருன்னு. அதனால இப்போ ஒரு ஆக்சிடென்டே ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம எப்படியும் காரை விட்டு இறங்குறதுக்குள்ள அவரை சமாதானம் செஞ்சிடணுமே. என்ன செய்யலாம், எப்படி பேசலாம்? பிரபு, பிரபு,
சொல்லு ரம்யா, என்ன என்ன ஒரு மாதிரியா கூப்பிடுற?
பிரபு மாமா, பிரபு மாமா, இங்க பாருங்களேன்.
என்ன புதுசாக மாமான்லாம் சொல்கிற? நீ ஒன்றும் நான் கேட்டதை கொடுக்கல. இப்போ பார்த்தல எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. அதில் எனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா? ஆ, கேட்டதை கொடுத்துருந்தா கூட அந்த நிம்மதியிலே நான் போய் சேர்ந்துருப்பேன்ல. போ, இப்போ என்ன கொஞ்சம் மாதிரி கூப்பிட்ற? என்கிட்ட நீ பேசாத.
மாமா, நான் உங்ககிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேச போறேன்? ஆ சொல்லுங்க. என்ன என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டே நீங்க இப்படி பண்ணலாமா? இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு சிரிப்பு சிரிச்சாதான் என்ன?
அந்த பக்கம் நான் திரும்பி பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னையே பார்க்கணுன்னு தோணும். அப்புறம் திருப்பி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். என்கிட்ட இதுக்கு மேலே காசு இல்லைம்மா கொடுக்கறதுக்கு.
பாத்தீங்களா, சரியான ஆளு நீங்க. அப்போ எதையே பார்த்துட்டு இருப்பீங்க தானே? சொல்லுங்க மாமா.
நீ ஒன்றும் என்னை மாமான்லாம் கூப்பிட வேணாம். இத்தனை நாள் மாமான்னு கூப்பிட்ட, பிரபுன்னு தானே கூப்பிட்ட, நீ அப்படியே கூப்பிடு.
ஏன் நான் கல்யாணம் பண்ண போறவரு என் புருஷன், நான் மாமான்னு கூப்பிடுவேன். இனிமே மாமான்னு தான் கூப்பிடுவேன். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க.
அது இல்லை ரம்யா, மாமான்னு கூப்பிட்டா என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை உன்கிட்ட சொல்லலை. நீ திடீர்னு கூப்பிடவும் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
மாமா, இந்த பாட்டு நமக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குல்ல? கல்யாணம் வேற வரப்போகுது, ஒரே எனக்கு ஜாலியா இருக்கு.
ஆமாம், நீ இப்படி சொல்லு, ஆனால் ஏதாவது ஒன்று கேட்டால் தராது. போ, எனக்கு நீ என்ன சொன்னாலும் அது மனசே ஆற மாட்டேங்குது.
சரி, இங்க இருந்து கிஸ் கொடுக்கட்டுமா? Plain kiss.
ஏ ரம்யா செல்லம், என்ன திடீர்னு பிளைன் கிஸ்லாம் கொடுக்குற? இதுவே மாமாவுக்கு போதும்.
அச்சச்சோ மாமா, ரோட்டை பார்த்து ஓட்டுங்க, நீங்க திரும்பிக்கிட்டீங்க.
நீ தானே என்னை பாரு பாருன்னு சொன்ன, பட் நீ திடீர்னு இந்த மாதிரி சொல்றியே, அதுதான் திரும்பி பார்த்தேன். ச்சே, கார் ஓட்டுற டைமாக போச்சு. இல்லைன்னா
சீ சீ, பேட் பாய்.
ஒய்ஃபு கிட்ட தானே பேட் பாயாக இருக்கிறதுலாம் தப்பு கிடையாது.
மாமா, நான் இன்னும் ஒய்ஃப் ஆகல, இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாதம் தானே இருக்கு, அதெல்லாம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள போயிடும்.
சரி மாமா, வீடு வரப்போகுது, என்னை எங்கே இறக்கி வச்சுங்க, நான் அப்படியே நடந்து போறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ அமைதியாக இரு, நானே போயிட்டு அங்கே இறக்கி விட்றேன். அதெல்லாம் ஆன்ட்டி அங்கிள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சும்மா நீ சொல்கிறத கேட்டு கேட்டு முடியாது, கம்முன்னு அமைதியாக உட்காரு.
சரி மாமா, அது இனிமே உங்க இஷ்டம். ஏய் சுந்தரி, வாடி வாடி, என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்பதான் உனக்கு வர தோணிருக்கா? அடி போடி, நானாவது வந்தேன், நீ என்ன ஏதுன்னு கூட ஒரு ஃபோன் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை, என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த பெஸ்ட் ஃப்ரெண்டை நீ மறந்தே விட்டல்ல, போ, உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன், நான் போறேன் போ. ஏய் ஏய் சுந்தரி, சாரிடி, அப்படிலாம் இல்லடி, எனக்கு டைம் கிடைக்கலடி. ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்தேனா வேலை கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு, டைம் அந்த அளவுக்கு இல்லப்பா, வேலைக்கு போறது வரதுன்னு ஒரே பிஸியா இருந்துச்சுடி, இன்னும் கோவிச்சுக்காதடி. ம் சரி, ஏதோ சொல்கிற, ஓகே ஒத்துக்கிறேன். ஏய், நான் வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் தெரியுமா? அந்த இடத்துல அந்த அந்த ஆக்சிடென்ட் பண்ணவர் ரொம்ப நல்லவராக இருக்கார், அவர் மேலே தப்பே இல்லை. அந்த பையன்தான் வந்து மேலே விழுந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா பிடுங்கிட்டு போயிட்டான் தெரியுமா? நான் போய் பார்க்கலாம் தான் நினச்சேன், சரி பெரிய இடமா இருக்க மாதிரி இருந்துச்சா, அதான் நான் எதுவும் பேசாமல் வந்துட்டேன். யாரடி எப்போ ஆக்சிடென்ட் ஆனிச்சு? இப்பயா? நான் இங்கே நின்றுட்டு தானே இருந்தேன். அது எங்கள் பிரபு சர்க்கார் தான், அதில் தான் யாரோ வந்து சும்மா விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஆ அவங்க தான், அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாதுல்ல, அதான் பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் யாருன்னு கேட்குற. நக்கல் தானே உனக்கு. கூட அவர் தங்கச்சாட்டுக்கு எங்கேயோ வெளியே போயிட்டு வராங்களாட்டுக்கு. எது கூட தங்கச்சா? அது அந்த ஆள் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணாச்சு, இவ என்ன தங்கச்சின்னு சொல்றா? ஒருவேளை அந்த ஆளை பத்தி ஏதாவது நினப்பு வச்சிருக்காளா? சரி கேட்டு பார்ப்போம். ஏய் என்ன கீழே குமிச்சிட்டு நீ பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்க? எதா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லு. அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? ஏய் அதுவும் இல்லாம அவர் எவ்வளோ அழகா இருந்தார் தெரியுமா? ரொம்ப சூப்பராக இருந்தார் பார்க்கறதுக்கு. அவர் மீசை, அவர் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருந்துச்சு, செம்ம லுக்காக இருந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வேணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனால் லாஸ்ட் நம்ம ஊரில் நம்ம கிராமத்தில் இருப்பார் நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? சிட்டியில் படிச்சுட்டு அங்கேயே இருந்துட்டு சரி எந்த பக்கம் யாராவது பசங்க இருப்பாங்கன்னு பார்த்தா லாஸ்ட்ல அவரு இங்கே இருக்காரு. அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு தெரிஞ்சவங்க தானே சொல்கிறேன். நீ வேலைக்கு போகிற ஆஃபீஸில் எம்டியாக இருக்காங்களா என்ன? என்னைய முடிஞ்சால் வேலைக்கு சேர்த்து விடு, இல்லை என் கூட பழக்கி விட்டுரு அவரை. நான் ஏதாவது பேசி கரெக்ட் பண்ணி அவரை கல்யாணம் பண்ணுறேன். ஓ, உங்களுக்கு அப்படி ஒரு நினப்பு இருக்கா? சரி சரி. ஏய் சுந்தரி, இப்போ ஆஃபீஸில் வேகன்சி எதுவும் இல்லை. ஆனால் ஒரு நீ சொல்கிற மாதிரி ரொம்ப நல்லவர் தான். நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நீ முடிஞ்சா அவர்கிட்ட பேசி சமாளிச்சுக்கோ, சரியா? என்னால் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு அவர் எம்டி. அதனால வந்துட்டு அவர்கிட்ட என்னால் அந்த அளவுக்குலாம் பேச முடியாது. என் ஃப்ரெண்டுன்னு வேணா உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், ஓகேவா? ஏய் ரொம்ப thanks நீ. எனக்கு அது போதும். எப்படியாவது நான் அவரை கல்யாணம் பண்ணா போதும். அவ்வளோ ஹேண்ட்ஸம், அவ்வளோ அழகு. எனக்கு அப்படி என்ன சொல்றது, அவர் அவ்வளோ பிடிச்சிருக்கு. பார்த்த உடனே பிடிச்சிருந்துச்சி. சரி நம்மளா போய் பேசலாமா, எங்கே இந்த ஆக்சிடென்ட் ஆன டைம்ல போய் பேச முடியும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ரொம்ப ஷை ஆயிடுச்சா. அதனால என்ன பண்றதுனே தெரியல தெரியுமா. இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே அவர் நிற்கிறாரு. அவரை பார்க்கணும் போலயே இருக்கு. அவர் பேர் என்ன சொன்ன? பிரபு தானே சொன்ன? பிரபு சுந்தரி, செம்மையா இருக்குல்ல? ஏய் சுந்தரி, தப்பா நினைச்சுக்காத, நான் உன்னை கேட்குறேன். சப்போஸ் அவருக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிருந்தா நீ என்ன பண்ணுவ? சீ, அப்படிலாம் சொல்லாத. அவரு ஏன் பிரபு, எனக்கு மட்டும்தான். கல்யாணம்லாம் எதுவும் ஆயிருக்காது. சப்போஸ் அப்படியே ஆயிருந்தாலும் அவர்கிட்ட நான் பேசி ஏதாவது பண்ணி நான் என்னைய கல்யாணம் பண்ணிக்க வச்சிருவேன். ஏய் ஏய் நிறுத்துடி, ஒரு ஆக்சிடென்ட்ல ஒருத்தரை பார்த்தாடி இந்த அளவுக்கு லவ் பண்ணுவ? அமைதியா இருடி, நான் ஃபர்ஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்றேன், அவர்கிட்ட பேசுறேன். என்ன கேட்டு சொல்ல போற? நீ என்ன என்னை பொண்ணு பார்த்துருக்கன்னு அப்படி சொல்ல போற? என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல போற? வாயேன், இப்பயே கூட்டிட்டு போய் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா? ஏய் மணி என்னன்னு தெரியுமா? நைட் ஆக போகுது, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. நாளைக்கு இல்லை நாலாரைக்கு எப்போ ஆஃபீஸ் வா, அப்ப நான் சொல்றேன். ஓ ஆமால, நம்ம ஓவரா போறணும். சரிடி சரிடி சரிடி, நீ பார்த்து வீட்டுக்கு போ, நான் கிளம்புறேன். ஆ சரிடி, ஓகே. ஓ இவ அந்த பிரபு மேல ஆசைப்படுறா, சும்மா விடக்கூடாது. இதை எப்படியாவது பண்ணி அவங்க நிம்மதியை கெடுக்கணும். அவன் மட்டும் ஏன் நிம்மதியா இருக்கணும்? நம்ம பாஸை எப்படி போய் பேசிட்டு வந்திருக்கான். இதுக்கு அவனுக்கும் இருக்கு. கல்யாணமா பண்ண போற, உன் கல்யாணத்துல என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு மட்டும் பாரு.
அச்சோ, ச்சே, என்ன கனவா? ஆ, ஏய் சுந்தரி, நீ ரொம்ப தான் ஓவரா பண்ற. பார்த்து கொஞ்ச நேரத்திலேயே உனக்கு அவர் மேல காதல், அதுக்குள்ளே பாட்டு. ஆ, சரியானபடி நீ. என்ன தப்பு? ஆ, நான் லவ் பண்றேன், எனக்கு ஹஸ்பண்ட் ஆக போறவரை நினைச்சு தானே பாடுறேன். பரவாயில்ல, அதெல்லாம் பாடலாம். சரி, இருட்டாக போகுது, வீட்டுக்கு போகலாம். ஹாய் டார்லிங். டார்லிங், எனக்கு எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு, செயின் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு கல்யாணத்துக்கு நான் எப்படி தான் போட்டுட்டு வருவேன்.
மதி, நீயா இது? சா, இன்னும் இவ்வளோ அழகா இருக்க. கடவுளே, என் கண்ணே பற்ற மாட்டேக்கே.
இல்லை டார்லிங், நான் சரி நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியலையே, முன்னாடியே ஒரு ட்ரைனிங் பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன்.
உனக்கு எதுக்கு மதி டார்லிங் இந்த ட்ரைனிங்லாம்? நீ நார்மலாகவே செம்ம சூப்பராக அழகா இருப்ப. சாரியில் சொல்லவா வேணும்? அது இந்த ஜுவல்ஸ்லாம் போட்டு அப்பா கண்ணையே பறிக்குது போ.
சி, எனக்கு ஒரே வெக்கமாக இருக்குது. இதே இப்படி புகழ்றீங்க, போங்க டார்லிங்.
வெக்கமா இருக்கா? நாளைக்கு நம்மளுக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் என்னன்னு தெரியுமா?
என்ன நாளைக்கு கல்யாணம், அவ்வளோதானே, வேற என்ன? சரியான ஆள் தான் நீங்கள், எதை பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுது. ம் ம்.
தெரியாத மாதிரியா நடிக்கிற? சரி, நாளைக்கு கல்யாணம் முடியட்டும், சரியா?
சி போங்க டார்லிங், நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
இரு, அழகுக்கு மேல அழகா இருக்க, அந்த அழகை கொஞ்ச நேரம் கூட ரசிக்க விட மாட்டியா?
நான் உங்கள் கூடயே தானே இருக்கேன், அப்புறம் என்ன? சும்மா சரி எப்படி இருக்குன்னு காட்டலான்ட்டு வந்தேன்.